இப்போ மசனகுடியில் வந்து எதுக்கு ரோடு பிளாக் ஆயிருக்குன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யானை வந்து அட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
வாய்ஸ் ஓவர் போட்டுக்கடா.
யானை வந்து ஒன்று இறந்து ரோட்டு மேலேயே கிடக்குது.
லூசாடா நீ. ஆமாடே,
யானை வந்து ரோட்டு மேலேயே ஒன்று இறந்து கிடக்குது. ஸோ அதனால தான் வந்து டிராஃபிக்காக இருக்குது. அதனால தான் இவ்வளோ வண்டிகள் எல்லாமே நிற்கிது. எங்கே இருக்குன்னு தெரில. இப்போ வண்டி அங்கேனாச்சும் கொஞ்சம் பக்கத்தில் விட்டுக்கலாம்ல. கேசுவா கேசுவா கேசுவா, டேய் டேய் கேசுவா,
எங்கேயோ நிற்கிறா. டயர் மேலே தெரியுது.
எங்கே?
ஏன்னா ஈச்சருக்கு மேலே டயர்
அது சும்மா ஸ்டெப் பண்ணி டயராட்டு இருக்குது.
முன்னாடி ஒன்று தெரியுது.
எங்கே? அது அந்த இருந்து வந்த வண்டியாட்டு இருக்குது. செக் போஸ்ட்லேயே கிடக்குதா? வீடியோ எடுத்துட்டு இருக்காங்களா என்ன?
ஆமாடா,
ஆ? ஓ, செக் போஸ்டில் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? இங்கே வந்து எதுக்காக இவ்வளோ மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, என்னது?
டயரு முன்னாடி கேபின்ல அடிச்சிருக்கானுங்க.
ஆ, அதுதான் சொன்னேன்.
அங்கிருந்து பார்க்கும்போது ரெண்டு வண்டி ஒரே வண்டி குப்புற கவுந்து கிடக்க மாதிரி தெரிஞ்சுது.
ஆட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக் போஸ்ட்டை தாண்டி அந்த யானை வந்து இறந்து கிடக்குதாமா. இப்போ வந்து நம்மள மாதிரி ஆளுங்களாம் போனால் வீடியோ எடுத்து போடுறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கிறனால இங்கேயே நிறுத்திட்டாங்க. ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா அந்தாண்ட போயிடுச்சு, அந்த வண்டியை நிறுத்தி வச்சுட்டாங்க. செக் போஸ்ட்டுக்கு அந்தாண்ட இருக்கிற வண்டியுமே நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்காங்க. போனால் தான் தெரியும் ஜேசிபிலாம் போயிருக்கு, எந்நேரம் வந்து அதை கிளியர் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. மக்களுக்கு வந்து கண்டிப்பாக பார்க்க விட மாட்டாங்க. ஏன்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து அங்கேயும் இங்கேயும் போடுறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இவங்க வந்து கிளியர் பண்ண விட்டு தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி ஒரு வண்டி போனதே நிறுத்தி தான் வச்சுருக்காங்க, அலோவ் பண்ணல. நம்ம அங்கே போய் நம்ம பார்க்கலாம் என்ன ஆஃபீஸர்ஸ் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு. கிளியர் பண்ணி விட்டாங்க. 5 நிமிஷத்தில் வந்து இப்போது எல்லாருமே பாருங்க, எல்லாருமே போயிட்டு இருக்காங்க அவங்க அவங்க வண்டி எடுக்கிறதுக்காக. ஸோ 5 நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிருமாமா. அதை ஆல்ரெடி கிளியர் பண்ணிட்டாங்களாமா. இன்னும் 5 நிமிஷம் கழிச்சு எல்லாத்தையும் அலோவ் பண்ணிடுவாங்க. போயிட்டு நம்ம சஃபாரி புக் பண்ணிவிட்டு பார்த்துட்டே வந்துகிட்டே இருக்க வேண்டியதான். பாருங்க எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்க. ஓ, ஆப்போசிட்ல இருந்தெல்லாம் வண்டி விட ஆரம்பிச்சாங்க. எப்படி அதுதான் வண்டி முன்னாடி கொண்டு வந்து போட சொல்கிறது. அதுக்கு தாங்க ஒரு அந்த ஆளினால் அழகுராஜா அந்த என்னமோ சொல்லுவாங்களே, விஞ்ஞானி தேவைடா இந்த ஊருக்கு. ஆ? எப்படி? ஆ?
இந்த மாதிரி விஞ்ஞானி இருந்தா நம்ம ஊருக்கு மழையே வர மாட்டேங்குது.
சன் நியூஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. சன் நியூஸ்லேருந்து வந்துட்டு அந்த ரோடு பிளாக் ஆனதுக்கு என்ன ரீசன் சொல்லி இங்கே கேட்டுட்டு இருக்காங்க. ஓப்பன் பண்ண போகிறாங்க.
ஆண்டி இப்போ இப்போ தெரிஞ்சிச்சு உங்க போட்டோ வந்துச்சு, உங்க வீடியோ பின்னாடி.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எல்லாமே அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்கே விடுவாங்கல்லப்பா.
அதுக்குள்ளே முந்திட்டு போகிறான் இவனுங்க. இவனுங்களுக்கு மட்டும் அப்படி தனியாக ரோடு போட்டு வச்சிருக்க மாதிரி.
நடு ரோட்ல போட, இந்த பக்கம் போட.
அதான் அதில் தான் நான் நடு ரோட்டில் போகிறேன் நான்.
எங்க இருந்து வந்தாங்க?
இப்போ வந்து அவன் பின்னாடி இருந்து வந்துட்டான். இப்போ வந்து எல்லா டிராஃபிக்குமே கிளியர் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம பார்க்கலாம் நம்ம யானையை கிளியர் பண்ணது எங்கேயாவது ஓரமாக இருக்கா இல்லையான்ட்டு.
ஏ ஸ்கூல் வண்டி விட்டுரு.
அங்கே பாருங்க மக்களே, ரேஞ்சர்ஸ் நிறைய பேர் நிற்கிறாங்களா? அங்கே தான் வந்து யானை வந்து அந்த படுதை போட்டு மூடி இருக்காங்க. ஸோ யானை சாணி கிடக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல அது வந்து இருக்கு. எல்லாம் போக சொல்கிறாங்க பாருங்க. இங்கே தான் வந்து இருக்கு அந்த யானை சாணி இருக்கு.
யானை கிடக்குதுன்னா
ஸோ உள்ளதான் இழுத்துட்டு போய் போட்டிருக்காங்க பாருங்க. யானை வந்து அங்கே தான் கிடக்குது. ஓகே ஓகேங்க சார், ஓகேங்க சார். பாருங்க அங்கே ஜேசிபி இருக்கு பார்த்தீங்களா? யாருமே நிற்க விடல. அங்கே தான் அந்த படுதை போட்டு மூடி இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான் இதானது. பாருங்க ரோட்டு மேலேயே உளுந்து அந்த வயிறுலாம் கிழிஞ்சு, ஒருவேளை சிங்கம் புலி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்குமோ?
யாருக்கு பாரு.
சிங்கம் சாரி சிறுத்தை புலிலாம். அதனால இது இந்த வயிற்றுல இருக்கிறதுலாம் அத்தனை கொட்டி கிடக்குமோ?
யாரு எப்பயா
சாணி தான், யானை சாணி தான். யானை சாணி, யானை சாணி மீல பாரு நிறைய கிடக்குது. அள்ளி வண்டியில் போட்டுக்கோ.
இங்கெல்லாம் யானை
மான் பாரு வாழை தூக்கிட்டு அப்படி சாலியா இருக்கு பாருங்க மானுங்க எல்லாம். பாவங்க. நேத்தான் யானைகளை பத்தி நிறைய அந்த தெப்பக்காடு இது எலிஃபன்ட் ஃபீடிங் கேம்ப்ல வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம காலையில வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எலிஃபன்ட் செத்து கிடந்து என்ன காரணன்றது தெரியல. சிங்கம் அடிச்சிருக்குமோ இல்லை வயசா ஏதாவது இதாக இருக்குமோ அது எங்களுக்கு தெரியல. நாளைக்கு தான் ரிப்போர்ட் இன்னைக்கு தான் கொடுப்பாங்க. பார்க்கலாம், யார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இங்கே அதுக்குள்ளே ஏதோ டிராஃபிக் ஆட்டு இருக்குங்க. இந்த அக்கா போர் ஏன்டா இப்படி பண்ணுறானுவ? இது யானைக்குன்னு வந்துருச்சா இல்லை ஏதாவது டிராஃபிக்கானு தெரியல. டேய் குட்டி பையா நில்ற, குட்டி பையா, டேய் குட்டி பையா,
கெடா வயசு மனுஷில்லாமா அதான்
ஏதோ புடிங்க போகுதுடா, போச்சுடா.
நாளைக்கு அப்படி இருக்காங்க.
அண்ணா பேருங்கண்ணா? ஐயா பேருங்கண்ணா?
அவரு பேர் சொல்லிட்டு
ஐயா பேருன்னு கேட்கவும் அவர் பேர் சொல்லிட்டாரு. இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கோன்னா, நம்ம வந்து காலையில் சஃபாரி போகலான்னு நேற்றே சொல்லியிருந்தோம் வீடியோவில். 6:30க்கெல்லாம் இங்கே வந்து நம்ம டான்னு வந்து நம்ம டிக்கெட் எடுத்து போகலான்னு சொல்லியிருந்தோம். நம்ம நேரம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அங்கே ஒரு யானை வந்து இறந்து கிடந்ததுனால நம்மளை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே வந்து செக் போஸ்ட்டும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம வண்டி பஞ்சராகி அங்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால எல்லாமே பிளான் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து 8:25 ஆகுது. அடுத்த ஸ்லாட்டுக்கு வந்து நம்ம வந்து போகிற மாதிரி நம்ம புக் பண்ணி தான் போகணும். அதுக்காக தான் வந்திருக்கோம். நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி டிக்கெட் என்ட்ரி எடுத்து போய்க்கிட்டே இருக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ்க்கான இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. வெஹிக்கல் சஃபாரி டைமிங் வந்து 6:30 to 10 AMன்றது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங். நீங்கள் வந்து இதில் வந்து 2 சஃபாரி 3 சஃபாரி கூப்பிட்டு போவாங்க. 6:30க்கு வந்தீங்கன்னா ஒரு ஸ்லாட்டு, 10 மணி, அதாவது 10 மணி வரை டிக்கெட் புக் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் 2 to 5 தான். வேன் சஃபாரி வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம், அடல்ட்டுக்கு 340, சில்ட்ரனுக்கு 173. ஜீப்பு அப்புறம் ஜிப்சி இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10 மேக்ஸிமம் 6 போட்டிருக்காங்க. இது வந்து இது 1 மணி நேரம். ஓ, vehicle charge rupees 4200 and 134 each member. இது வந்து ஜீப்பில் போகிறதுக்கு ஜிப்சி இது வந்து கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. எலிஃபென்ட் கேம்பிங் வந்து பார்த்தீங்கன்னா 8:30 to 9:30 காலையில். ஓ, இப்போ நம்ம போனால் பார்க்கலாம். நேற்று ஈவினிங் பார்த்த மாதிரி நேற்று நாங்கள் ஈவினிங் பார்த்துட்டோம், 5:30 to 6:30 பார்த்துட்டோம். ஸோ எலிஃபென்ட் கேம்ப் பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு 30, சில்ட்ரனாக இருந்தால் 20ங்க. இப்போ வந்து நம்ம அந்த 340 பே பண்ணி தான் நம்ம வந்து அந்த வேன் சஃபாரி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 20 பேர் வந்தால் தான் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
பிரதீப் அவன் பேரு.
பிரதீப்.
3 பேருங்க.
3 பேருங்க சார்.
சரிங்க. ஊட்டி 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 கம்மியாக காட்டுது.
130.
அதான் ஒன்று ஊட்டி மலை,
அதானே ஊட்டி தான் அந்த மலை.
இப்போ நாம இருக்கிறது ஊட்டியோட பேக் சைடா?
அந்த மலை. ஆமாம், back side, Ooty back side தான் முதுமலை மசனகுடி.
போலாம் கல்லட்டி ரோட்ல போலாம்.
அப்படி போனா குன்னூர் வழியா மேட்டுப்பாளையம் இறங்கிக்குமா?
நான் கல்லட்டி ரோட்ல போனோம்னா வீடு, நான் வீடு
அதில் தான் போகணும். இல்லை இல்லை, இவன்டா.
கல்லட்டி ரோட்ல அந்த பாலத்தில் நின்று போட்டோ எடுத்துட்டு போகணும். நல்லா இருக்கும் அந்த பாலம்.
இப்போ வந்து நம்ம சஃபாரிக்கு வந்தோம் இல்லைங்களா, 20 பேர் வந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்களாமா. நாங்கள் 8 மணிலேருந்து உட்காந்துருக்கோம். நாங்கள் 8 பேர் தான் இருக்கோம். 8 பேரா? 8 பேர் தான் இருக்கணும். 12 பேர் வரணும்னாங்க. இன்னும் காணோம். நாங்களும் வருவாங்க வருவாங்க பார்த்துட்ருக்கோம்.
12 பேர்
இன்னும் வரக்கான யாரையும் பார்க்கலாம் நாங்கள்.
வர என்ன காணோம்.
ஸோ கடுப்பாக இருக்குதுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. காலையில் 6:30க்கெல்லாம் இங்கே வந்து ஃபஸ்ட்டு சஃபாரி 1 hour முடிச்சுட்டு இந்நேரம் ஊட்டி ஏறி அப்படியே கல்லட்டி வழியா, சரி கல்லட்டிலே ஏறி ஊட்டி போயிட்டு அப்படியே மேட்டுமலை வழியா ஊருக்கு வரலான்னு பார்த்தா இங்கேயே 9:30 ஆயிடுச்சு. இவங்க இன்னும் 1 மணி நேரம், அது பேர் என்ன, இங்கே இன்னும் சஃபாரி 1 மணி நேரம் ஆயிரும். இப்போ இன்னும் இவங்க வந்தால் தான் 10 மணிக்கு எடுத்தால் தான் போயிட்டு வரது 11 மணி. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புனா ஒன்றுமே பார்க்க முடியாது. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஓ, ஒன்றும் புரியல. எங்கப்பா அந்த 10 பேர், வாங்கப்பா போகலாம். எலிஃபென்ட் கேம்ப் முடிஞ்சிருச்சு, வராங்க இவங்க. எலிஃபென்ட் கேம்ப் போனவங்க தானே அந்த பர்தா போட்டு போகிறவங்க.
வாங்க வாங்க வாங்க, சவாரி வாங்க, safari safari.
Safari safari offer safari, வாங்க வாங்க. ஃபோனை பிடிங்கிட்டு போயிருப்போது உள்ளே வச்சு எடு.
ஆமா ஆமாங்க. அங்க பாரு, என்னையா பாக்குற?
ம் போலாம். ஆ புடிங்கிட்டு போயிருந்தா போலாம்.
இல்லை இல்லை, நீ சாரை பிடிச்சிக்கோ.
இல்ல இல்ல, அடிங்க அடிங்க அடிங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கோ, ஃபோட்டோ எடு, 2 ஃபோட்டோ. பைசன் ரோட்டை கிராஸ் பண்ணுதுங்க. நம்ம லக்குக்கு. அப்பா எவ்வளோ பெரிய எருமை. அப்படியே சாமி.
என்னதான் ஒண்ணு
என்னங்களா, என்ன என்னங்கண்ணா அது?
அது கூட இருக்கிற இது வேர்வை தண்ணி.
ஓ, அப்பா பெரிய எருமை.
கைகாலெல்லாம் ஒரு கட்டு கட்டா இருக்குது. இங்க வேற கூட்டம் வீட்டுக்கு
கூட்டம்ல ஒண்ணுதான் வருது.
மான்
அண்ணா போங்கண்ணா.
பின்னாடி ரொம்ப ஓட்டி வந்துட்டான்.
நீ போனா தான் போகும்.
ஏன் பின்னாடி நிறுத்துற அப்படி? பெரிய ஒரு பைசன் பார்த்தாச்சுங்க. எவ்வளோ பெருசு இருக்கும் அதனுடைய அந்த திமிழு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி சாமி காட்டெருமை காட்டெருமை தான். எங்க அப்பா.
யானை இல்லையாட்டுக்குது.
இல்ல அங்கதான் ஜேசிபி நிக்குது, அங்கதான் ஜேசிபி நிக்குது.
சாப்பிட்றோம்னா யானை இருக்கா?
அங்கதாங்க ஜேசிபி நிக்குது.
சாப்பிட்றாங்க. இதான் யானை கழுத்து
வச்சு ஏன்னா ஒரு மாதிரி.
போதும், நிப்பாட்டு.
அண்ணா நிப்பாட்டணும் நிப்பாட்டணும்.
இங்கே நிப்பாட்டுங்களா?
ஆ.
யானை இருக்குதா அண்ணா?
யானை எடுத்துட்டு போயிட்டாங்க.
இல்லைண்ணா யானை வச்சு யானையை எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
நல்லா சாத்துங்க.
சரிங்கண்ணா.
அந்த யானை வந்து உள்ள டிராஃபிக் கிளியர் பண்றதுக்கோசம் உள்ள இழுத்து வச்சிருந்தாங்க.
போக சொல்கிறாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அது போஸ்ட்மார்ட்டத்துக்கு தான் எடுத்து போயிருக்காங்களாமா. அதுவுமே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்களா, எதனால இறந்துச்சு, சண்டை போட்டு ரெண்டு குத்தி இறந்து போச்சா, இல்லை வந்து எதனா வேற எதுனா இறந்து போச்சாங்கிறத வந்து டெஸ்ட் பண்ணுவாங்களாமா. ஸோ நம்ம கூட வந்து அந்த ஜேசிபி ஆப்ரேட்டர் வந்து சொன்னார். அவருக்கு வந்து லிஃப்ட் கொடுத்துருந்தோம். அப்பா யானை சாணி 200 மீட்டர் தள்ளி நாருதுங்கோ.
நாறிட்டே வருது.
என்ன நாருதுடா அப்பா. அப்பா.